ஊமிச்சை எங்கே கிரிக்கெட் ஸ்டேடியத்தை காணோம், காணாமல் போச்சேன். மூடிடுச்சா கிரிக்கெட் ஸ்டேடியம்? பரவாயில்ல, இன்னும் தண்ணி வருது போல. இந்த கொஞ்சம் நான் கூட நின்றுச்சு நினைக்கிறேன். இன்றைக்கி தான் அஞ்சாவது நாள். எனக்கு தெரிஞ்சு இன்னையோட ஸ்டாப் பண்ணிடுவாங்க. தண்ணி இந்த பள்ளம் வந்து நின்றும், இதோட சரி ஸ்டாப் ஆயிரும். பரவாயில்ல, கிரிக்கெட் ஸ்டேடியம் அந்த இருக்கா ஃபுல்லாக மூடிடுச்சு. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வைரம். கொஞ்சம் கொஞ்சமாக வைகை தண்ணியிலேருந்து தண்ணி ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான். கரெக்டாக அஞ்சு நாள் டைம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கேயே டேமில் அடைச்சிருவாங்க. அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு திருப்பியும் ரெண்டு தடவை, ஒரு ஊருக்கு ரெண்டு தடவை எடுத்துருவாங்க. திருப்பியும் ஒரு வாரம் தெரிஞ்சு அஞ்சு நாள் வரும்னு நினைக்கிறேன். அதாவது பக்கத்து ஊர் போயிட்டு அதுக்கப்புறம் அதுக்கடுத்த வாரம் கூட வரலாம். இடையில ஒரு மழை கிழ பெஞ்சா மக்காச்சோளம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஈரம் நல்லா இருக்கும். சரி வாங்க பயணத்தை ஆரம்பிப்போம். வந்ததே மணி பதினொன்னே காலு. இப்பயாவது பசியில் வந்து பையன் இன்னும் பசி எடுக்கலுங்க. இவங்க இந்த பார்த்தியா நேராக போய் இருந்தால் அந்த பூ பறக்க போகிறான். இங்கே நாட்டுக்கரில் பூக்கு இன்னும் அப்போ பன்னெண்டு மணிக்கு தான் பற்றி வரணும் போல். நம்ம மூலியும் பெரிய கடா வந்தாங்க, அப்படியே இழுத்துக்கு வராங்க. பசி இன்னும் கொடுக்கல. தண்ணி நல்லா குடிச்சுட்டாங்க. தண்ணி குடிச்சதுனால பசி எடுக்காது வேறு. அது கொஞ்சம் நேரம் வந்துச்சு, ஒரு மணி நேரம் தான் அப்போ தான் பசி எடுக்கும். அது வரைக்கும் நடக்க போகிறாங்க. ஆ அப்படியே நெத்து இங்கே ஒரு விழுந்து நிறையா கிடக்கு. ஆத்தாடி ஆத்தா, நெத்து என்ன நினச்சிக்கிறீங்களா? இன்னும் மாதம் மாதம் வரல. இங்கே ஒரு உசுரை கொடுத்து வராங்க. ஏ என்னடா இருக்குது? ஏ ஆத்தே, இன்னும் இவங்க நெத்து முகம் மறக்கல போல. பையன் உள்ள இன்னும் மறக்க மாட்றாங்க. வாங்கடா வாங்கடா, இன்னும் அதுக்கு ஒரு மூணு மாதம் ஆகும்டா. அது வரைக்கும் இந்த பச்சையை மேய்ங்க நல்லா நெத்து நெத்துன்னு இருக்காங்க. இந்த இடம் என்ன ஒரு மயான அமைதியாக இருக்குங்க, நல்லா இருக்குங்க. இந்த இடத்த அந்த அமைதியை பார்த்தாலே அந்த இருக்கிற பிபி ப்ரெஷர்லாம் இறங்கிடும், அப்படி இருக்குது. ரெண்டு மணிக்கு மேலே தான் ஆடு மாடு கடை மாடு செம்பரியாடு எல்லாம் இங்கிட்டு தான் நல்லா இருப்பாங்க. ஏன்னா இங்கிட்டு கொஞ்சம் குழக்கம்பு இருக்குது. அதனால் அது வரைக்கும் பின்னர் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஈ காக்கா கூட இருக்க மாட்டாங்க. சொல்லி வாய முடியல. தலைக்கு மேலே நம்ம பைலட்டு போகிறாப்புல. இப்பெல்லாம் டெய்லி எப்படி சொல்ல, அந்த காற்று காலம் அங்கே ஆடி காற்று நின்றுச்சுல, அதுக்கப்புறம் விமானம் டெய்லி வரிசையாக வருது. ஏன்னா விரட்டி இப்படி போட்டி போட்டுக்கு ஒவ்வொருத்தரும் சைடு வாங்கிட்டு போகிறாங்க போல. ஏர்போர்ட்டில் நிற்க இடம் இருக்கான்னு தெரில. அவ்வளோ போதுங்க, நிறையா போகுது. என்னத்தை தான் இருக்காங்க எனக்குன்னு தெரில. பாருங்க என்ன ஒரு அமைதியாக மயான அமைதியாக இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ ரெண்டு பிரிவாக பிரிச்சுட்டாங்க. இவே ஒரு பிரிவு, அங்கிட்ட ஒரு பிரிவு. ஆ ஓடியா பணமரம். எங்கள் காலு கீழே தங்கமாக இருக்குது. இந்த நண்டு காலு புள்ள பார்க்கப்பட்ட பாடு எப்படி இருக்குது. இந்த இடம் வெறும் மண்ணாக கிடந்துச்சு. அது மொத்தத்தை ஃபுல்லாக கிடச்சிக்கிட்டாங்க. இன்னைக்கு கீழே வாருங்க. அப்படியே இவங்க பாயிண்ட் டேபிள் சொல்ல போனால் நல்ல அரிசியாக கீழே கிடக்கு. எவனுமே இந்த நல்ல அரிசியை திங்கிறது கிடையாது. இதை விட நல்ல அரிசி எங்கே பொன்னி அரிசி தர்றாங்க இவ்வளோ. இந்த நரி பய உள்ள எங்கிட்டு இருக்குன்னு தெரிலங்க. நானும் இந்த ரெண்டு மூணு கிட்ட மேய்க்கிறேன், பார்க்கவே இல்லை. முந்தானத்து பார்த்ததோட சரி. நான் எங்கிட்ட எங்கிட்ட இருக்குன்றாங்க, எங்கேன்னு தெரில. ஆனால் இந்த பக்கம் ஒன்றும் தென்படலைங்க. ஏன்னா மூணு நாள் கிட்டே நானும் இரு மேய்க்கிறேன். மதியம் மதியம் எங்கிட்டு போகுது வருதுன்னு தெரில. உமிஜய் நீ தனியாக தெரிஞ்சுக்கிருக்க. நாற்று நடவ போகிறாங்க நினைக்கிறேன். இன்னும் இந்த அங்கிட்ட ஒரு தொலி அடிச்சது பிடிங்கிருக்காங்களா? அந்த தூரத்தில் தெரியுதா? அதான் நாற்று பிடிங்கிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு நட போகிறாங்க. ஆமாம், அந்த கோரையை நீங்கள் பார்க்கல இல்லை, நீ தான் பார்க்குறீங்க. நேற்று ஃபுல்லாக கோரையிலே ரெண்டு மணி நேரம் கிடந்தீங்க. விழுந்து விழுந்து உசுரை கொடுத்து ஓடிடுறாங்க. இன்றைக்கி நம்ம அம்னியாத்தா வந்துருச்சு. அம்னியாத்தா நேற்று பயவில் விட்டுட்டு இப்போ நான் பாட்டுக்கு வந்துட்டேன். பையன் எங்கிட்டாவது ஓடி போயிடுறேன் பாரு. நின்று மேயிரியான்னு பாரு. இதில் ஒரு கடி, அதில் ஒரு கடி, அப்படியே பறக்குது. இது திண்டா ருசி, அதை ஒரு துண்டா ருசின்ட்டு. இங்கே ஒரே ஒரு நெத்து இருக்குது, அதுவும் நல்லா அந்த மயக்கா.
இங்கே வரு. ஏ மாயக்கா, ஏ கோரி உன்னை தாண்டி கூப்பிட்றேன். செகிடி காதா காது சின்னத்துலையா மாயக்கா, கண்ணு தெரியலையா? சந்தோஷம். ஆ எது கூப்பிட்றேன் சாரு? ஆ நல்லா நெத்து தான். டோக்கியோ நெத்து வருமா? டோக்கியோ ஏ டோக்கியோ. இப்போ அதை விட இப்போ பேரை சொன்னாலே பத்து தெரு தாண்டி போயிடுவான். நான் கோகோ கிடச்சிதா? இரு வரேன், இரு தேடி பார்ப்போம். மற்ற பையன் எவனும் வரல. உள்ளே இது இருக்கு. அந்த இருக்கு ஒரு கோகோ. கோகோ இந்த இருக்கு உள்ள. ஆ அந்த இருக்கு ஒரு உன் காலுக்கு கீழே இருக்க ஒரு இந்த இருக்கு ஒரு தின்னு எல்லாம் ஓடி போயிட்டாங்க. நல்லா பசியோட கூட்டுக்கு வந்திருக்கேன். அதான் வந்து உள்ளே இருக்காங்க முள்ளுக்குள்ளே. நல்லா துத்தி பூ அது இது கோரையும் கிடக்கு, திண்டுக்கு இருக்காங்க. இல்லாட்டினா இல்லை கொஞ்சம் முன்னாடி வந்து பத்து மணிக்கு வந்தோம்னா நேரம் நடந்து நேரம் வாய்க்காடு தாண்டி போயிருப்பாங்க. அதுக்குள்ளே வந்து சேர்ந்துட்டீங்களா? அதான் நான் வார்த்தை என்னடான்னு பார்க்குறேன். நண்டே நீ தான் முதல் கால் எடுத்து வைக்கிறது. நின்று மேய்ஞ்சிட்டு வர்றத ஆடல எடுத்துக்கொண்டேன். ரோசக்காரி யோசியா எல்லா ஊர் சரியான புதருக்குள்ளே போகிறாங்க. இந்த இடத்துல என்ன இருக்குண்டு நண்டே பார்த்து நண்டே உள்ள டைவ் கீவ போட்டு விட்றாத. ம் சரியான பிளேஸாக இருக்கு ஒழுங்க. இதான் குகையா? குகையை தாண்டி போகணுங்க. அப்புறம் வித்தியாசமாக இருக்குங்க. எப்படி வாத்தாடி ஆத்தா இன்னும் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குங்க. நடடா கோகோ பாருங்க எப்படி இருக்கு. ஒரு நல்லா சொரம் கணக்காக இருக்குது. இதை தாண்டி வெளியே வந்தால் வித்தாடி ஆத்தா நல்லா எலிக்காலு கீரையாக இருக்குது. எப்படி எப்படியா எங்கே கருவச்சிமலே வாடி வா. நீ தான் கடைசியாக என்ன வரணுமா? கருப்பட்டியே முடியா கருப்பட்டியே வெளியே வா வா வா. வரி குதிரை பாபி இன்னும் பாதி வேற காணுங்க. உள்ளே இருக்காங்களா ஒன்றும் தெரியல. ஒன்றும் கூட அசைய மாட்டேன்றதே இலை. ம் இந்த வர்றா நம்ம ஸ்கைப்பால் தான் வர்றா. இன்னும் எனக்கு தெரிஞ்சு நிறைய ஆடு உள்ளே இருக்கணும். முடியா வாடியா வாடியா. அதான் நான் பார்த்தேன். என்னடா மோனிக்கா எலி ஆ இன்னும் எத்தனை பேர் இருக்கீங்க உள்ள? எங்கெங்கே தெனாவட்டா காணோம். மற்ற எல்லாம் இருக்காங்க. தெனாவட்டு ஊமச்சி ரசிகர் மன்றம், அப்புறம் வேறு யார் இருக்கா? அந்த நரி குள்ள நரிலாம் அந்த வந்துருச்சு. அவள் வெயிட் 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 நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. வரட்டும் வரட்டும். இந்த இப்போ தான் ஊமச்சி ரசிகர் மன்றம் வருது. கிரேசி வர்றா. நண்டு கூட நீங்கள் என்ன முதல்ல வந்துட்டா. இந்த வர ஆள் ஒரு நம்ம கருத்தவனா தெனாவட்டு குச்சியம்மா மூணு பேர் கம்மாயே உடஞ்சாலும் அசஞ்சு வெளியே வர மாட்டாங்க. அப்படி ஒரு கேரக்டர். நான் கருத்தே ரெண்டு வேடிக்கை பார்த்துக்கிருக்கா அவரு. கருவாச்சிமானே நீ ஒருத்தன் தாண்டா இந்த நண்டுக்கால் புல்ல அப்படியே பூவை பூவாக கடிக்கிற. மீதி ஒரு ஜீவராசியாக பாரு நம்ம போத காடாக கடிக்கிறான். எவனுமே வரு அப்படியே ரொம்ப லைனில் வரிசையாக போகிறாங்க. மிஸ்டர் திரிசாமானே இல்லை திரிசாமானே நில்றா. அப்படியே நம்ம கருப்பு கணக்காரண்ணா. ஒரு நண்பர் வேறு கேட்டிருந்தாரு, நம்ம நடுத்தரு நண்டோட வம்சத்தெல்லாம் காட்டுங்கண்டாங்க. இன்றைக்கி அதை சொல்கிற யார் யார் அதோட வம்சம்ட்டு. எங்கே இருக்குது நம்ம நண்டு? இந்த இருக்கலா நண்டு. ஏ பயவலா நண்டு ஒரு நடையும் அவள் கொம்பும் போன வருஷம் அடித்த பெயிண்ட்டு இன்னும் அப்படியே இருக்க வச்சில அதில் கர கெட்டிக்காரி. நம்ம நண்டு வந்து தலையத்தில் ரெண்டு குட்டி போட்டுச்சுக்க. ஃபஸ்ட்டு தலையத்திலே அது வந்து நம்ம அப்பா இறக்கும்போது கிபி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டுமே குறமாத்த குட்டி இறந்து போச்சு வேறு. அதுக்கப்புறம் தான் நம்ம குட்டி யார் யார் போட்டுச்சுன்னா நம்ம கிரேசி அக்கா ஜெசிகா. ஏன் தற்காலம் நம்ம பெரிய அமைச்சர் மாதிரியே இருப்பா. கிரே இவ தான் மூத்த கிரேசி. தற்காலா இவ தான் ஜெசிகா. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பாளுங்க. இவ தங்கச்சி. அதுக்கப்புறம் நம்ம நண்டு யார் குட்டி போட்டுச்சுன்னா நம்ம பெரிய பொம்மை சின்ன பொம்மை. அதாங்க ஜப்பான் டோக்கியோ காட்டுறேன் உங்களுக்கு. இந்த இருக்கு வருங்க நம்ம ஜப்பானு பெரிய பொம்மை. அப்படியே இவ ஒரு கலர் வித்தியாசமாக இருப்பாள் இவ. ஆனால் இவளை விட அவள் தங்கச்சி கலர் மாதிரி. இந்த இருக்கா நம்ம சின்ன பொம்மை டோக்கியோ. டோக்கியோ சிக்கவே சிக்காது கையில். கொம்பும் ஆளும் பார்த்தியா வித்தியாசமாக போகுது. டோக்கியோ டோக்கியோ நாலு தெருவு தாண்டி போயிடுவா. அதுக்கப்புறம் யார் குட்டி போட்டுச்சுன்னா அதாங்க இப்போ ரெண்டு குட்டி போட்டுக்கல. நண்டுக்கு மொத மொதல் ஆம்பளை பையன் இப்போ வந்திருக்கான் பாரு, அவன் தாங்க இப்போ ஒரு வெள்ளை மொழியும் அதுவும் அதுதான். அதுக்கு முன்னாடி ரவுண்ட் ரவுண்டு குட்டியாக போடுவா, தலையத்துலேருந்து ரெண்டு ரெண்டு குட்டியாக கரெக்டாக போட்டு கொண்டு வந்துடுவா. இந்த இருக்கான் பாரு, இவன் தான் நண்டோட மொத மகன் இப்போதைக்கு. இவன் தான் நம்ம கொம்பனுக்கு விழுந்தது. அது கூட பிறந்த கடா குட்டி பிறந்தது வெள்ளை மூலி. இப்போ இவ்வளோ இது ரெண்டு தான் இப்போதைக்கு இன்னும் பேர் வைக்காமலே இருக்கும். இப்போ வந்து நம்ம நண்டோட பேரம்பேத்தியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பேரம்பேத்தி வந்து ஒன்றில் ரெண்டே ரெண்டு தாங்க இருக்கும். ஒரு பேரன் ஒரு பேத்தி. இப்போதைக்கு பேரன் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம இப்போ கடைசியில் எட்டாயிரத்தில் போய் விற்றோம் நம்ம வெள்ளை மூலி பயவில்லை, அது அவன் தான். பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க ஷார்ட்ஸ் வீடியோலாம் அவன் இருக்கும், அவனை பார்த்துங்க. ஒரு வெள்ளை மூலி கடை இருக்கும், ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருப்பேன். கடைசியில் பார்த்தா உங்களுக்கே தெரியும். இதா இருக்காங்களா நம்ம சுப்புத்தாயி, வர பேத்தி, கிரேசியோட புள்ள, மூத்த பேத்தி பயவுள்ள. இது இது என்ன இதான் இப்போதைக்கு சேட்டை படு சேட்டை பண்ணுது. உண்மையிலே நம்ம நண்டை பாராட்டலாங்க. சின்ன பிள்ளையில படு சேட்டைக்காரி தான் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் ரொம்ப நல்ல நல்ல மனசுக்காரிங்க. என்னடா இது வரைக்கும் எல்லா பேரன் பேத்தி சரி பிள்ளை எல்லாம் சரியும் நைட்டு எப்பயும் போனாலும் அந்த முட்டை முட்டுற பழக்கம் வைக்க வைக்காது. எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அரவணைச்சிக்கிறோம். அதில் பாசக்காரிங்க. எல்லாத்தையும் இன்னும் பக்கத்துலேயே வச்சு எந்த குட்டியும் வந்து முட்டுறதே கிடையாதுங்க. அதில் எனக்கு தெரிஞ்சு பரவாயில்ல பாசம் சொன்னால் கேட்பா. என்ன சில நேரத்தில் களவான் தானே இருக்குங்க அம்மா ஸ்கைப்பால் எனக்கா அது களவான்ற பற்றி. ஆனால் இப்போல்லாம் அவள் திருந்தி ஒரு நல்ல மனுஷனாக, சாரி நல்ல ஒரு ஆடாக மாறிட்டா போய் இவ்வளோ நம்ம நடுத்தரண்டு. உண்மையிலே நல்லா குணம் சாப்பிட்டு அமைதியானவ அவள் நெத்தி போட்டு அது மாதிரி தான். இன்னும் பாருங்க பிள்ளைகளை கூப்பிட்டுக்கிட்டே பின்னாடியே திருப்பா இன்னும் பால் கொடுக்குறா. அதனால தான் ஒடுங்குறா கொஞ்சம் கொஞ்சமாக. பைபிள் இருந்தால் எலும்பு தெரியுதா? ரெண்டு குட்டிகள் இன்னும் வந்து போட்டு ரெண்டு பேரும் பால் பால் பைபிளை நண்டை போட்டு கொலையாக கொள்கிறாங்க நண்டு. அதனால ஒடுங்கி போயிட்டா. ரொம்ப இதாகிட்டா, வயசாகிடுச்சு நம்ம நடுத்தர நண்டுக்கு. பாருங்க ரொம்ப அமைதியானவங்க. நண்டு குணமே குணம் தான். இப்போ சவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசம். இப்போ நண்டோட பல்லுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு பல்லு போட்டுருச்சு. என்ன ப்ரோ ஈத்து கம்மியாக இருக்குது ஆனால் ஆறு புல்லு போட்டிருக்குன்னு கேட்டீங்களா? வயசான மாதிரி இருக்குன்னு கேட்டீங்களா? ஆமாங்க, சிலது கெடா இல்லாமல் விட்டுவிட்டோம். அதே போல் அந்த பருவம் பார்த்து ஆடு கரெக்டாக போட தெரில. அப்படியே கொஞ்சம் விட்டுவிட்டு விட்டுவிட்டு கொஞ்சமாக கொஞ்சம் இதாகி வயசாகி இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் தொடர்ந்து வரிசையாக கரெக்டாக பருவத்துக்கு அவ வெட்டிக்கிட்டே இருக்கா. எனக்கு தெரிஞ்சு முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஒடுங்காமல் மெயின்டைன் பண்ணி கொண்டுக்கிட்டே வரோம். நண்டுக்கு ஏன் நடுத்தரு நண்டுன்னு அடிக்கடி கூப்பிட்றேன்னா அந்த பேர் வந்துச்சுன்னா அது ஒரு குட்டி கதை. அது வேறு ஒன்றும் இல்லைங்க, அது பெரிய ரகசிய கதைலாம் இல்லைங்க. ஏற்கனவே சொல்லியிருப்பேன் உங்கள் வீட்டில். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தான் கிபி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மேட்டுக்காட்டில் மெஸ்ட்டு. அப்போ நம்ம அப்பா இறந்ததுக்கப்புறம் நடந்தது. அப்படியே வீட்டுக்கு வரும்போது மதியம் ஒரு பன்னெண்டரை போல் வந்துக்கிருப்போம். அப்போ உள்ள எப்பயுமே நம்ம தெரு கிழக்கு தெரு, இவன் நடுத்தருவில் புகுந்து ஒரு வீட்டுக்குள்ளே போய் சோள அரிசி வச்சாங்க. நல்லா தின்ட்டு அந்த வீட்டில் தண்ணியை குடிச்சிட்டு அப்புறம் ஆடை கா ஆடை காணம் தேடி இருக்கேன். பைபிள் நடுத்தருலேருந்து பற்றி விட்றாங்க. என்னென்னு பார்த்தா அரிசியை தின்னு விட்டா. நான் கூட வயிறு ஊதிச்சுன்னு நினைக்கிறேன். பைபிளில் சொல்கிற கேப்பில் ஓடி போயிட்டாங்க இவர். ஆஹா அங்கிட்டு போகிறாங்க. அப்புறம் உருளை காப்பாத்துச்சு. அதுலேருந்து நடுத்தரு நண்டுன்னு பட்டம் வாங்கிட்டான். கொஞ்சம் கேப்பில் விட்டா கச்சா என்ன விதத்தில் ஓடிடுறா. உள்ளே இறங்கி கட்ட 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 அங்கே ஒரு பாளுங்க. என்னங்க ஒரு குரூப் வந்து அமைதியாக படுத்துட்டாங்க. இவங்க என்னமோ விழுந்து விழுந்து மேய்கிறாங்க. அவங்க என்ன ரெண்டு மணிக்கு மேலே என்னது வீட்டுக்கு போகும்போது மேய்வாங்க. இவங்களாவது வகுத்து அனுப்பிடுவாங்க. இன்றைக்கி சாரு பயவுள்ள மழை காலத்துக்குலாம் லீவ் போட்டுருவார். மற்ற நேரத்தில் வெயில் காலத்தில் மட்டும் வந்துடுவார். வேடிக்கும் போது ஆடிக்கு அம்மாசிக்கு வர்றது, ஒரு கால் நீட்டி போட்டு படுக்கிறது. எங்கிட்டும் போனால் சாயந்தரம் மேட்சாக இருக்கும். இப்போ நம்ம ஓடு மேயறதுக்கு எதுக்கு கால் நல்லா மே அப்படி எப்படி இருக்காம எங்கே அவனை குட்டி மகளை காணா. அவ்வளோ நானும் வந்ததில் பார்க்கல பயவுள்ள. என்கிட்ட இருந்தா கூட்டத்தோட ஆளவே காணுமே. அந்த மேயிறாங்க அந்த பக்கம் அவங்க அம்மா கிட்ட மட்டும் மேயிறா. ரெண்டு நாள் சார விழுகாத காரணம்லாம் பாருங்க. இந்த புல் இன்னும் ஒரு மழை பெஞ்சுன்னு அப்படியே எடப்படாமல் இன்னும் முளைச்சிருங்க பாருங்க. அப்படி இருக்குங்க. இப்பயும் நிறையா இருக்குது. முந்தானத்தை விட இப்போ அந்த அளவுக்கு நிறையா கிடக்கு. ரெண்டு நாள் வெயில் அடிக்குதுல்ல, அதனால் ஈரப்பதத்துக்கு அதுக்கும் அப்படி சல்லுன்னு ஊட்டியாருது, பறந்து போகிறது. கம்மாக்குள்ளே அதே மாதிரி தான் நல்லா பச்சை வந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு மழை இருக்குன்னு சொல்கிறாங்க. வெள்ளிக்கிழமைலேருந்து அடுத்த ஒரு வெள்ளிலேருந்து செவ்வாய்க்கிழமை வரைக்கும். ஏ கண்ணுமை நிற்கிறதுக்கு உனக்கு இடமே இல்லையா? எங்கள் கொம்பு காலில் தான் போய் நிற்ப. நீ எப்படி தான் ஒரு ஒரு கொம்பு காலை எடுத்து வச்சிட்டாங்களோ? பார்க்க ரொம்ப டேஞ்சராக நிற்கிதுங்க. தண்ணியை பாருங்கள். இந்த கிணறு நல்லா ஆழமாக தான் மண்ணை பொத்தி மண்ணு பொத்தி தரை தெரிஞ்சிச்சு. நான் இத்தனை வருஷம் வச்சுக்க தரையை பார்த்ததில்ல, இன்றைக்கி தான் பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு தண்ணி மழை இல்லாமல் போச்சு. உள்ளே எனக்கு தெரிஞ்சு இன்னும் போகுங்க ஆழம் அந்த அளவு இருக்குது. தண்ணி நின்றுக்க சின்ன வளர்ச்சி மகளே கண்ணுமைய கொம்பு கால் ரொம்ப இதாக நிற்கிது. நல்லா நீங்கள் ரெண்டு பேர் நல்லா நிற்கிற மாதிரி நிற்கிறது. நான் இந்த ஆடுகளை பார்த்துட்டு வரும்போது அப்படி நைஸாக இங்கிட்டு வந்துக்கிறது. எவ்வளோ ஒரு நரித்தந்திரம். ரெண்டு பேரும் நல்லா அப்படியே விவரமாக இருக்கீங்க. அறிவு நல்லா வேலை செய்யுது. ஸ்கைப்பாலோட அறிவு பிள்ளைக்கு வந்துருச்சு பழுன்னு. எப்படி இருக்காங்க பாரு. என்ன செந்துட்டி, இந்த செந்துட்டிக்காக தான் உசுறு கொடுத்து வந்திருக்கேன். செந்துட்டி இத்தனை நாள் தின்னல இல்லை, இந்த வரேன். ஐயா அத்தை இப்படி செந்துட்டிக்காக எவ்வளோ ஒரு திட்டம் போட்டு ரெண்டு பேரும் தாயும் பிள்ளையும் இவ்வளோ பேர் சேர்த்துருக்காங்க. நீ செந்துட்டிக்காடா ஓடு. நீ எங்கிட்ட கோர பிள்ளையே மேய்ஞ்சி மேய்ஞ்சி கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு பேர் நப்பியாச்சுங்க. தண்ணிக்கு தான் தேடுறாங்க. கம்மாய்க்கு போவோம். ஆத்தாடி ஆத்தா, இன்றைக்கி என்னம்மா நம்ம வரிக்கு வர மாதிரி ரொம்ப பாசமாக ஒட்டி வரையான். புதுசாக பாசம் காட்டுறான். என்னங்க இவ்வளோ காற்றடிக்குது? ஒரு வேளை சூறாவளி கிளம்பிருச்சோ? இவ்வளோ புதுசாக காற்றடிக்குது என்னன்னு தெரியலையே. அதை வர காற்று அடிச்சோன்னே அங்கிட்டு இருக்கல இங்கிட்டு பாய்ந்து வந்துடுவாங்க. சத்தம் கேட்டோன்னே எல்லாம் இங்கிட்டு தான் வராங்க. இன்னும் நானும் ஊட்ட மாடலை. சீக்கிரம் நம்ம லஞ்சம் முடிக்கணும். மணி ரெண்டு மணி ஆகி போச்சு. நீங்கள் எங்கிட்டே பொழுது ஓட்டியாச்சு. பெண்கோயின் பேய் வருதுரே, இங்கே பாரு இவ்வளோ பெரிய காற்றடிக்குது. ஒருத்தன் நண்டுலாம் போகிறேன் அசைய மாட்டா. என்ன வந்தான்னா நம்ம வகுத்து நப்புனா சரித்தாண்டு. வாங்க ஓடி அங்கிட்டு வாங்கடா. இந்த பக்கம் நல்லா நல்லா நின்று மேய்கிறாங்கப்பா. என்னன்னு தெரியல. இதில் ரெடியாக வாடி வாசலில் நின்றுருக்கா தண்ணி தாகத்துக்கு நம்ம குட்டியாமா. எல்லாம் ஒரு கருவாச்சி அதை விட வந்துட்டாளுங்க. இன்னும் அவங்களாம் ஒரு விழுந்து விழுந்து மேய்கிறாங்க. அதான் அப்போ மேய வேண்டியது. நம்ம போய் நேராக கம்மாயில் போய் தண்ணி விடணுங்க. நேற்று அங்கே விட்டம் போயிருந்தாங்க, நான் கிணத்துக்கிட்டாங்க சரியில்லை. அதனால் நம்ம நேராக கம்மா இப்படி பாதையை பிடிச்சி போயிடணும். முனியாத்தா தண்ணி தாக எடுக்கலையாத்தா? ஆ இங்கிட்ட அங்கிட்டு சுற்றிக்கிறீங்க. கையை கையை கடிக்கிற நான்வெஜ்ஜில் ஸ்பெஷலிஸ்ட்டு. என்ன முனியாத்தா அத்தா பின்னாடியே வராங்க தண்ணி தாகத்தினால. எங்கிட்ட கூப்பிட்டோன்னு வர்றாங்க. இல்லாட்டி வேணா கூப்பிட்றது வேணா நம்ம பாட்டுக்கு போவோம். அவன் ஒரு பக்கமாக பேச்சை கேட்க மாட்டாங்க. தண்ணி தாக எடுத்துருச்சு. மணி மூணு மணி நேரம் என்ன எங்ககிட்ட பொழுத ஓட்டியாச்சுங்க. அப்படியாப்பா யார் கடைசியில் நின்றாதீங்க. அம்பிட்டு தான் இந்த வயக்காடு இங்கேருந்து கம்மாய்க்கு போகணும். யாய் இந்த வத்தியா வேலையை கட்ட வத்தியா வகுத்துலேயே முட்டுற உன்னை அடிக்க போகிறேன் பார்த்துக்க. பாவம்னு பார்த்துக்கிருக்கேன். வயசாயிருச்சு. சிறும கூட நல்லா குத்திவிட்டாங்க. இந்தா நல்லா கத்திட்டா பயவில்லை. ஊற்றுல வாத்து ஊற்றியே வச்சு அவள் கொம்பு ரொம்ப பதமாக இருக்குது. எப்படி இந்த தண்ணியை குடிச்சுன்னா வயிறு கிணுக்குன்னு நிறைஞ்சிரும். ஆ பாரு விழுந்து விழுத்தே பாவி. அது வெறும் சகதியை பிடிச்சிக்கு பாரு. தண்ணியை குடிக்கிறாங்க. வேறு தண்ணி இல்லை. நீ எத்தனை சண்டை போடல் வாங்க வாயா இது போவோம் கம்மாய்க்கு. ஏ நண்டு மக்கா நண்டு வகையரா என்ன போய் நாற்று கீற்று நட போறியா? இந்த இவன் அது வந்து நம்ம பழுவன் வகையரா, இது வந்து நம்ம டைனோசர் வகையரா. இப்படி சேர்ந்துருக்காங்க பாரு. ஐய் ஓடுடா ஓடுடா, நான் உங்களை போயிடுவேன் அதை பார்ப்பேன். இல்லை ஓடிக்கிருக்காங்க, பறந்துக்கிருக்காங்க. ஓடுடா, நீ வயக்காடு தண்ணிக்காக வராங்க. இல்லை தண்ணி இல்லைங்க, நாளைக்கு நட்டுருவாங்க. நானும் நேற்று இருந்து போராடிக்கிருக்கேன் இவங்களை எப்படியோ கம்மா தண்ணி வைய தண்ணியை குடிக்க வைக்கணும்னு. நேற்று வந்தாங்க, பாதியில் திரும்பிட்டாங்க. இன்றைக்கி இங்கே ரெண்டு மேய்கிறாங்க. அதிசயமாக இருக்குது. வெயில் குறைஞ்சி. இவரோட ஆடு வீட்டுக்கு போயிட்டு மதியம் தண்ணி வீட்டு தண்ணி வச்சுட்டு இப்போ இது கரெக்டாக மூணு மணிக்கு பற்றிக்கு வருவாங்க. மூணு டு ஆறு மணி வரைக்கும் இவங்கெல்லாம் மேய்ப்பாங்க. நம்ம வந்து சிங்கிள் ஷிஃப்ட்டு. நம்ம இப்போ தான் மதிய தண்ணியை குடிக்க போகிறோம். வாங்கடா போவங்கிட்ட. மதியம் வீட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு. பொழுது போயிட்டு கரெக்டாக வருதா? பொழுது சரியாக போகுது உங்களுக்கு. வா வா இப்படியே வாங்க. அங்கே போனீங்கன்னா அப்புறம் திருப்பி வயக்காடு தான் போகணும், பார்த்துங்க. ஓடியா ஓடியா அங்கிட்டு வா. ஓடியா பண்ண போகிறான். ஆ வெளியே வா, ஓடியா தண்ணி குடிப்போம். ஓடியா வா வா ஓடியா, வெளியே வாடா, வெளியே வாடா. ஆமாம் அங்கேயே இருந்து கற்றுக்க. வா வா வா. என்னை பார்க்கவே இல்லை, அவர் புதுசாக பார்க்குற மாதிரி இந்த காற்று கத்துறாங்க. ஓடியா வா வா வாங்க ஓடியா ஓடியா. இன்னும் ரெண்டு உருப்படி இருக்கு நினைக்கிறேன். இது ஒன்று, இன்னொரு ஒரு கருப்பு ஒன்று இருக்கும் உள்ள. எங்கிட்ட இருக்குன்னு தெரில. எங்கனையாவது உள்ள ரெண்டு கத்திக்கு இருக்கேன். யாத்தையா பேண்ட் அக்னி எங்கிட்டா போனீங்க? ஐயா அக்னி ஓடியா ஓடியா பூச்சி மக்களே. அவங்க போயிட்டாங்க. இங்கே ரெண்டுக்கு இருக்க. வாங்க ஓடியா. வயக்காட்டில் தண்ணி கிட்ட அங்கிட்டு இங்கிட்டு இழுத்தீங்க. இங்கே ரெண்டா தண்ணி தேட மாட்டேன்றாங்க. தண்ணி கிட்ட வந்தாச்சு. இன்னைக்காவது கம்மா தண்ணியை குடிக்கிறா. வெயில் நல்லா மூஞ்சி சேர்த்து அடிச்சுக்கிருக்கு. இவங்க என்ன தண்ணி குடுவோன்னு பார்க்குறேன். இவங்க அப்படியே தேர கூட தள்ளியில் இவங்க இழுக்க முடியாது போல். இவங்க வீட்டுக்கு போகிற ஆத்தே வீட்டுக்கு பற்றி போகிறேன் நினச்சிக்கிருக்காங்க. தண்ணி தான் குடிக்க, தண்ணி குடிக்க திருப்பி கிட்ட தான் திருப்பி போகிறேன். அப்போ தான் கொஞ்சம் வயிறு நினச்சுன்னா இன்னும் ரெண்டு வெட்டு நல்லா உப்பு கடிச்சாலும் வயிறு நினச்சிக்கும். நெத்தி போட்டு உனக்கு இருக்க அறிவு கூட அவங்க எவனுக்கு இல்லை. நெத்தி போட்டு வரமாட்டேன்றாங்க. நீ இந்த கூப்பிட்டோன்னே வர்ற முதலாம் அசால்ட்டாக சவங்கையாக திருவா, பெரிய சவங்க. இவ்வளோ தேர கூட விழுத்துப்புல இவ்வளோ இழுக்க முடியாது. இன்றைக்கி முதலாக வந்து நிற்கிறா. முடியாப்பா. ஆமாம் நெத்து பறக்க தான் உங்களை இங்கேருந்து கொடுக்க வந்திருக்கேன்னா என்னடா தண்ணி குடிக்க கொடுக்க வந்தேன்னா அங்கிட்டு ஒரு பக்கம் தெரிய பிரிஞ்சு போகிறாங்க. இவங்க என்னத்த செய்ய ஐயா யாத்தை இவங்க அந்த பக்கம் போகிறாங்க, அந்த ஊர் நீ பக்கம். இங்கே பாருங்க கடல் போல் இருக்குங்க. அப்படியே பாருங்கள், இங்கேருந்து பார்க்கும்போது எப்படி இருக்குது. அப்படியே தண்ணி அப்படியே அலையாக அடிச்சுக்கிருக்கு. சுத்தமாக இருக்குது. அப்படி ஒரு தண்ணி இருக்குது. எவனுமே அந்த எண்ணம் இல்லை. ஓடுங்க, இன்ன வரைக்கும் கண்ணே தெரியலையா தண்ணி குடிக்க. எப்போ போகிறாங்க இவர்? நடங்க ஓடு. எங்கிட்டு தண்ணி இருக்குது, எங்கிட்டு விழுந்து வச்சு போகிறாங்க இவர். இவங்க திருந்த மாட்டாங்க. எங்கிட்டாவது தண்ணியை போய் குடிப்பாங்களா? இங்கிட்டு ஓடுறாங்க, அங்கிட்டு ஓடுறாங்க. இதை பார்த்தா அதை பார்த்தாங்க. ஒரு தடி ஆத்தா இது ஒரு குரூப் சேர்ந்துக்கிறாங்க. நீங்கள் நம்ம எங்கிட்டு போயிட்டாங்க. போய் எங்கிட்ட குடிக்கிறா. தடி ஆத்தா இப்படி தாக இருக்குது, ரொம்ப பற்றிக்கு வரீங்க. தாடி ஆத்தா என்னமோ நான் குடிக்கிற மாதிரியே இவங்க குடிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப பிடிச்சி தள்ளி அப்படியே ஒரு வழியாக குடிக்கிறாங்க விழுந்து விழுந்து. நான் உங்களுக்கெல்லாம் நல்ல நேரம் பார்க்கணுமா? ஆ எலியம்மா முத்தழகு, ஏய் அத்தை நீ செஞ்சிருக்கியா முத்தழகு? ஸ்கைப்பாலே என்ன நீ தண்டி கொம்பை வச்சுக்கிட்டு எவ்வளோ எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது. சின்ன வலிச்சு எந்த முட்டு முட்டுறியா? இங்கிட்டு வா பாரு, கண்ணில் என்ன எங்கன்னா ஒன்று காயம். இங்கிட்டாவது ஒன்று பக்கம் கிழிக்க விட்றாங்க. நல்லா பய உள்ள சேட்டையும் பண்ணுது. சில நேரத்தில் கூப்பிட்டா காது கேட்கும், சில நேரத்தில் கேட்காது. இதுக்கு இந்த முட்டு முட்டுற ஒரு கொம்பை பாரு. தடி ஆத்தான் வகுத்துவே கிழிச்சிருவா போல. நல்லா மண்ணாக இருக்கு கொம்பு புலாம். காலமாடா நீ ஏன் மண்ணை மண்ணை குத்தி கலைக்கிறியா? நல்லா தண்ணி குடிக்க விட்டாச்சு. நேராக உள்ள கொடியில் போய் என்ன பண்ணுங்க நான் ஒன்றா விட்டேன். உள்ளே போயிடுறாங்க என்கிட்ட. நம்ம இங்கே வாடு ஒரு இடத்துல உட்காருவோம், அங்கிட்டு போய் சுற்றி வரட்டும். நான் என்கிட்ட வராது. ஏய் லீசா என்னாச்சு? நம்ம கத்துனாங்க தொண்டையில் துத்தியால் மாட்டிக்கிச்சோல. இப்போ கத்துனோன்னே இவங்க ரெண்டு இது ரெண்டு வெறிக்க வெறிக்க பார்க்குது. எதுக்கு இப்படி கத்துனாண்டு?
ஸ்கைபால் போனேன். இல்லை என்ன இது கடிச்சே எது கடிச்சே இது கடிச்சா என்னன்னு தெரியல. தொண்டையில் ஏதோ கடிச்சா மாட்டிக்கிச்சு பை உள்ளக்கி. முழி முழி பார்க்குறா. அப்படியே இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இந்த கரை கடிக்கிறா நல்லா. எங்கிட்ட தொண்டையில் மாட்டிக்கிச்சு பை உள்ளக்கி. இந்தா தொண்டையிலே தான். எங்கிட்டு சிக்க விட்ட? ஆ எங்கிட்டு சிக்க விட்ட? கத்து இந்த கற்று கத்துறா பார்க்குறேன். இந்தடா அது இந்த கற்று கத்துறாடு. இந்த நாய் இருவி கிளவே அந்த அந்த விதையை கடிக்கலாம். இது கொஞ்சம் கை அப்படியே விட்டுங்க. இப்படி கையில் பிடிச்சிங்க, அப்படியே பிடிச்சிக்கிறங்க. அந்த அளவுக்கு மோசமானது. அந்த கடிச்சதுனால எதை கடிச்சான்னு தெரில. ஆனால் இந்த கற்று கத்துனான். நான் கூட நாய் ஏன் நினச்சி நாய் வந்துருச்சு ஒரு வாட்டி ஓடுறேன். பைய உள்ள இந்த இலை மாட்டிக்கிச்சு. அவர் எல்லாம் தான் கடிக்கிறாங்க. தூத்தி இருந்தால் கடிச்சு கடிச்சு கடிக்கிறாங்க. செய்யலை பையவளை எப்படி கடிச்சதுன்னு தெரில நம்ம லீசா. சரி நண்பர்களே, சிலுக்கு அது போக நம்ம பூச்சி மகன் ரெண்டு மூணு பேர் எங்கிட்ட பாதி பேர் அந்த தண்ணிக்கிட்ட போயிட்டாங்க. அந்த கோரப்புல கடிக்க போயிட்டாங்க. நான் இங்கிட்ட நல்லா மேய்கிறா கொடி கடி நினச்சேன், எடுத்து போயிட்டாங்க. என்ன சும்மா இருக்க விட மாட்டேன்றாங்க. நல்லா எனக்கு தெரிஞ்சு பொழுது இன்னும் போகலை. மணி நாலு மணி தான் ஆகுது. ஆனால் இருட்டாயிருச்சுங்க. மேகம் போயிடுச்சு, என்னன்னு தெரில. ஒரு வேளை சாரல் கீரில் விழுக போதான்னு தெரில. அதனால் இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் என்றால் சப்ஸ்கிரைப் போட்டு லைக்கை தட்டுங்க. இதே நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வழியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்கள் வைரம். பட்டா, see you, tata, பாய். ஆனால் உள்ள ஒரு குரூப் சூப்பராக மேய்கிறாங்க பாருங்க. நல்ல புல்லு கிடக்கு. இந்த சில்க்கு பண்ணுற வேலை இருக்கே.